இருந்தால் சொல்லுங்கள். நம்ம உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. யார் நம்ம லைவில் வந்தாலும் சேனல் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நல்ல ஒரு அன்பு தங்கை, யார் வந்தாலும் ஒரு சிறப்பாக ஒரு வரவேற்பு கொடுத்து அவங்க கூட பதிவுகளை கொடுக்குறீங்க. உங்களுக்கு என் சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Sakila Rajkumar Kovai. Okay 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 okay. இதே ராஜகுமார் என்ற பெயரில் ஆந்திராவிலிருந்து ஒரு ஒருவர் வருவார். அவர் என்னை மாப்பிள்ளை என்று அழைப்பார். <laughs> நான் அந்த ராஜகுமாராவும் நினச்சேன். ஓகே, இனி மைண்டில் செட் பண்ணிக்கிறேன். ராஜகுமார் கே அப்படின்னு வந்தாலே Kovai. Okay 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 okay. சிறப்பு சிறப்பு. மீண்டும் சாரல் விழ தொடங்குது. ம் உங்களில் யாருக்காவது விருப்பம் இருந்தால் இந்த அன்பு சகோதரனுக்காக நீங்களும் சூப்பர் சாட் செய்யலாம், மெம்பர்ஷிப் ஆகலாம் மற்றும் சூப்பர் ஸ்டிக்கர் அனுப்பலாம். உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ செய்யலாம். யாரையும் கட்டாயப்படுத்தலை, அன்போடு கேட்குறேன். உங்களுக்கு முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. சகிலாமா, திருச்சியில் திருச்சி பஸ் ஸ்டாண்டோ ரயில்வே ஸ்டேஷனோ இருக்குன்னு வச்சுக்கோமே, அதுலேருந்து உங்கள் பகுதி எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்? ரொம்ப மழை இல்லை, சின்ன சாரல் மழை அடிச்சுட்டே இருக்குது. நைட்டு ஆனால் மழை அடிச்சுது, நைட்டு மழை அடிச்சுது. அந்த அதோட தண்ணி தான் கிடக்குது. வே வேலன் வேலன் யூடியூப் சேனல். வாங்க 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 வாங்க. எளிமையான பேர் உங்களோட channel name Velan YouTube group. Super. சகிலாமா, நம்ம அன்பு உறவுகள் நம்மளை தேடி வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு நான் ஸ்பேனர் கொடுத்துருக்குறேன். இதில் யார் யாருக்கு சேனல் இருக்குன்னு பார்த்து அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? வேலன், என் அன்பு உறவுகள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க, சரிங்களா?
சூப்பர் வேலன், நீங்கள் ஏழு கே வச்சிருக்கிறீங்க, ஏழாயிரம் பேர் உங்களுடைய சப்ஸ்கிரைபராக வச்சுருக்கிறீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மேலும் பல சப்ஸ்கிரைபர்கள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். என் சார்பான என் லைவிலிருந்து உள்ள உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணுவாங்க. என் மொபைல் நம்பர் இருக்கிற உறவுகள் இன்னும் யாரும் வரவில்லை. அவர்கள் வந்தால் அவர்களிடமிருந்து உங்களோட வேலன் குரூப் அந்த லிங்கை நான் வாங்கிக்கிறேன். சரியா? இன்னும் சற்று நேரத்தில் வந்துடுவாங்க. இல்லைன்னா வேலன், நீங்கள் என்னோட ஷார்ட் வீடியோவில் ஒரு கமெண்ட் கொடுங்க, என்னோடய வீடியோக்களில் கமெண்ட் கொடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், உங்களோட லைவுக்கு வாரேன். சரிங்களா? போதுமா? என்னோடய லைவுக்கு யார் வந்தாலும் அவர் ஒரு யூடியூபராக இருந்தால் எங்கள் உறவுகள் அவர்களுக்கு சப்போர்ட் செய்வாங்க. அதுபோல் இன்றைய தினத்தில் உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் கண்டிப்பாக. கேட்பதை கொடுப்பவன் கிருஷ்ணன் என்ற என்பார்கள். நான் கேட்காமலே செய்வேன். அதுதான் அந்த பாபு சகோதரன். நீங்கள் கேட்கவே இல்லை, எனக்கு சப்போர்ட் ப செய்யுங்கன்னு சொல்லி கேட்கவே இல்லை. கேட்கறதுக்கு முன்னாடியே நான் செய்கிறேன். ஓகேவா? கண்டிப்பாக ப்ரோ, நீங்கள் வந்து என்னோடய ஷார்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். வாங்க செல்லத்திரு சகோதரா, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ, ராஜகுமார் சகோதரனுக்கு சேனல் இல்லை. ம், ராஜகுமார் கோவை.